mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை என் புந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனே. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடைய நாயகர் நமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி அம்மையுடன் நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் வணங்கலுக்கும் உரிய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். அடியேனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய தலைவர் போற்றுதலுக்கும் மதிப்புக்கும் உரிய ஐயா முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை மனமுவந்து காணிக்கையாக்குகின்றேன் திருப்பாதங்களுக்கு. சிவா திருச்சிற்றம்பலம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய் கேது செவ்வாய் ராகு பற்றி பேசலான்னு வந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் மனநிலையில் ஒரு மாற்றம். சரி, செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுவை விட மருத்துவர் ஆவதற்கு எந்த கிரகம் முக்கியம்? ஒரு மருத்துவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? அப்ப இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் யாரு, அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத சித்தாந்தத்திலிருந்து சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு. ஒன்பது நவக்கிரகங்கள். இதுல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் சூரியன் அப்படிங்கிறது ஆத்மா, நம்முடைய ஆத்மா. செவ்வாய் அப்படிங்கிறது அகங்காரம். இது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். சித்தாந்தத்தின்படி ஜோதிடத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் இணைத்தோமானால் இந்த உயிர் முதன் முதலில் ஆணவ மலத்தில் கட்டுண்டு கிடந்தது. இந்த ஆணவ மலங்கிறது கம் ஒரு கரும் இருள். இன்னைக்கும் ஆணவத்துக்குள்ள போனவனுக்கு வந்து என்னதான் அறிவு சொன்னீங்கனாலும் ஏறாது, அவன் இருளியாக தான் இருப்பான்.
அதுபோலதான் ஆணவத்துல கட்டுண்டு கிடந்தது. உயிர்ப்பொருள் உலகத்தில் என் மூன்று, ஒன்று இறைவன் பதி, இன்னொன்று பசு, அதுக்கு அடுத்தது பாசம், உயிரற்ற ஜடப்பொருள். உயிர் பொருள் ரெண்டு, பதியும் பசுவும். பதி என்பது இறைவன், பசு என்பது நாமெல்லாம், பாசம் என்பது ஜடப்பொருள். இந்த மூணு தான் என்றுமே உலகத்தில் உள்பொருட்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த உலகத்தில் உள்ள உள்பொருட்கள்ல பதியாகிய இறைவனைத்தான் பசு அடையணும். ஆனா பதியாகிய இறைவனை அடையாமல் அந்த உயிர் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா பாசமாகிய மலத்திட்ட போயிடுச்சு. இன்னைக்குமே நம்ம மனசுல நல்ல விஷயங்கள் அவ்வளோ ஏறாது, கெட்ட விஷயங்கள் பாருங்க டக்குன்னு ஏறும். ஏன்னா அது உயிரினுடைய இயல்பு அப்படிங்கிறான். உயிர் மலத்தை சார்ந்துதான் இருக்கும், உயிரினுடைய இயல்பு இது. அதனால அது பாசத்துல போய் விழுந்துருச்சு. அது முதன்மை மலம்னு சொல்லக்கூடியது ஆணவ மலம், அதுல போய் விழுந்துருச்சு. நம்ம சொந்தக்காரன் யாரு? இறைவன் அல்லவா? அவன் என்ன பண்ணா, இந்த உயிர் இப்ப நான் இங்க வரேன்னா தடம் தெரியாத வேற எங்கேயோ சுத்தம்னு வச்சுக்கோங்க, முதன் முறையிலே என்னன்னு வர யாரோ ஒருத்தர் அனுப்பி கூப்பிட்டு வரல. அதுபோல இறைவன் என்ன செஞ்சான்னு கேட்டீங்கன்னா, அட நம்ம ஆள் எங்கடா அங்க போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்ட்டு அவரா வந்து கூப்பிடல, சில உபகரணங்களை கொடுத்தார் அந்த உயிருக்கு. அந்த உபகரணங்களை வச்சுட்டு நீயா வெளியே வா அப்படின்ட்டு முப்பத்தாறு கருவிகளை கொடுத்தார். முப்பத்தாறு கருவிகளை நமக்கு கொடுத்தார் ஆச்சுங்களா. அதே மாதிரி நமக்குன்னு ஒரு ஒரு தேசத்தை கொடுத்தார் நம்ம பிறக்கிறதுக்கு. முதன் முதல்ல அவர் கொடுத்தது என்ன கேட்டீங்கன்னா குருவாகிய அறிவு. இந்த ஆணவ மலத்தில் இருந்த உயிருக்கு குருவாகிய அறிவு, அதைத்தான் ஜீவகாரகன் சொல்கிறோம். ஆணவ மலத்துல அப்படியே உயிர் இயங்காம நின்னுது. அந்த உயிருக்கு ஒரு இயக்கம் வேணுங்கிறக்காக சுவாமியினுடைய அருட்கருணைப்படுது. அந்த அருட்கருணை தான் குரு. அதனாலதான் ஜீவாத்மா நாமெல்லாம். அது முதல்ல ஆத்மா, அப்புறம் ஜீவாத்மா. ஜீவாத்மாவா வந்ததுக்கு அப்புறம் தான் நாம பிறக்க முடியும். ஆணினுடைய உயிரணு பெண்ணினுடைய கருமுட்டை போய் சேருதுன்னா அதுக்கு இச்சை, கிரியை, நாணம் என்ற மூணு வேணும். எப்பவுமே பெண்ணினுடைய கருமுட்டை உயிர் பொருள் அல்ல, ஆணினுடைய உயிரணு தான் உயிர் பொருள். இந்த உயிர் பொருளாகிய உயிரணு கருமுட்டையை சென்றடையணும் அப்படின்னா இச்சை, கிரியை, நாணம். அது ஒரு விருப்பம் வேணும், கிரியை செயல்பாடு வேணும், ஞானமாகிய அறிவு வேணும். அதனாலதான் குரு புத்திரகாரகன் என்று சொல்கின்றோம். குரு கிடைச்சது, குருவினுடைய அருட்கருணை கிடைச்சதுக்கு அப்புறம்தான் இந்த ஆன்மாவாகிய சூரியனுக்கு அசையும் தன்மை கிடைச்சது. அது அசைஞ்சு பெண்ணினுடைய கருமுட்டையை போய் சென்றடையுது.
இப்படி நாம் பிறந்தோம். நம்ம அதுக்குள்ளே போனால் லேட் ஆயிடும். நான் மருத்துவ இதுக்குள்ளே வர்றேன். அப்போது இந்த உயிர் ஆகிய ஆன்மா ஒரு விஷயத்துல பற்றி நிற்கணும். அப்போ அதுக்கு என்ன வேணும்? இது என்னுடையது, இன்னைக்கு நான் வந்தால் நல்லா பேசணும், இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார் சிறப்பாக செய்யணும், நான் ஜோதிடத்துறையில் சாதிக்கணும். இதெல்லாம் என்னங்க? தன்முனைப்பு, அகங்காரம். ஆணவம் வேற, அகங்காரம் வேற, ரெண்டுக்கு வித்தியாசம் வேற. அகங்காரத்தினுடைய உச்சம் ஏறும்போது தான் அது ஆணவமாக மாறும் ஆச்சுங்களா? ஏன்னா அகங்காரத்துல சாத்வீக அகங்காரம், தாமச அகங்காரம், ராஜச அகங்காரம் என்று மூன்று அகங்காரம் இருக்கு. செவ்வாயே தான் மூணு தன்மை. நம்ம ஜாதகத்துல செவ்வாய் செவ்வாய் தான் அகங்காரத்துக்கு உண்டான கிரகம், தன்முனைப்புக்கு உண்டான கிரகம். அதனாலதான் மேசத்துல சூரியன் உச்சம், காலபுருஷனுக்கு முதல் லக்கணத்துல சூரியன் உச்சம், ஆத்மா வந்து நிக்குதங்க. எப்பவுமே லக்னம் என்பது சூரியன் தான் ஆத்மா. நம்ம இந்த லக்னம் என்பது ஆத்மா நின்று இயங்கும் இடம். ஆத்மா எந்த இடத்துல நின்று இயங்குது அப்படிங்கிற இடம் தான் லக்னம் ஆச்சுங்களா? இதுல பனிரெண்டு லக்னங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கும் நாம் என்னங்கிறோம், மகர லக்னத்துல பிறந்தா இவர் என்ன குணம், விருச்சிக லக்னத்துல பிறந்தா இவர் என்ன குணம் அப்படி சொல்றோம். அப்படி அல்ல. இறைவன் பனிரெண்டு வகையான சல்லடையை கொண்டு ஆன்மாவை சலிக்கிறான். ஆன்மாவினுடைய பூர்வ பக்குவங்கள் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி அந்தந்த சல்லடையில் அதாவது விழுது, அவ்வளவுதான். நம்முடைய பக்குவம் என்னவோ, நம்முடைய ஆன்மா எந்த அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கோ, ஆன்மா எந்த அளவுக்கு அறிவு பெற்றிருக்குதோ, ஞான அறிவு பெற்றிருக்கோ, அதுக்கு அதன் குணத்திற்கு தக்கபடி ஒரு திடப்பொருளை வந்து ஒரு சல்லடை போட்டு சலிச்சிங்கன்னா அந்தந்த ஓட்டை வழியா அந்தந்த பருமன் உள்ள பொருட்கள் விழும். அதே போலதான் இறைவன் பனிரெண்டு ராசிகளாகிய சல்லடையை கொண்டு சலிக்கிறான் நம்மளை. சலிக்கும் பொழுது ஒருத்தர் மகர லக்னத்துல பிறக்கிறோம், ஒருத்தர் விருச்சிக லக்னம், அவரவர் குணத்திற்கு தக்கபடி அதுல பிறந்தா, ஏன்னா நம்முடைய குணத்தினுடைய முன்னியல்பு தன்மையும் அந்த ராசி மண்டலத்தினுடைய தன்மையும் ஒன்று. அதுல பிறந்தனால நம்ம குணம் அல்ல, நம்ம குணம் இதுதான், ஏற்கனவே ஆன்மாவுடைய குணம் இதுதான். அப்போ அதைத்தான் நம்ம லக்னம் அப்படின்னு சொல்றோம் ஆச்சுங்களா? அந்த லக்னம் என்பது ஆன்மா நின்று இயங்கும் இடம், இந்த தன்மையில இது இயங்க போகுதுன்னு சொல்லக்கூடிய இடம். அதுதான் மேசம் முதல் லக்னமாக சொல்லப்படுகிறது. அங்க சூரியன் நிற்கிறார், ஆத்மா நிற்குது. அது செவ்வாயினுடைய வீடு, அங்க செவ்வாய் ஆட்சி. அந்த ஆத்மா ஒன்றை பற்றி நிற்பதற்காக, அதாவது மனம் புத்தி சித்தம், மனம் புத்தி சித்தம் அகங்காரம், இந்த நாலு அந்த கரணங்கள்ல முக்கியமா சொல்லுவாங்க ஆச்சுங்களா? இந்த மனம் என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, இதுவா அதுவா அப்படின்னு சிந்திக்கும்.
சிந்திச்சுட்டு புத்திகிட்ட கேட்கும். புத்தி என்ன பண்ணும், சித்தத்திட்ட இருக்கிற ஏற்கனவே சித்தம் என்பது பதிவு கருவி. நம்ம நம்ம அன்றாட செயல்களை அன்றாட நிகழ்வுகளை நமக்குள்ளேயே பதிவு செய்யும் கருவி. அதனாலதான் சொல்லுவாங்க சைவத்துல, கண்காணி இல்லை என்று கள்ளம்பல செய்வார். யாரும் பார்க்கல, நான் எல்லாம் வேணாலும் தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு செய்வாங்க. கண்காணி நமக்குள்ளே இருக்கான். இறைவன் சாமானியன் அல்ல. படைக்கும் போதே நமக்குள்ள சித்தம்ங்கிற ஒரு கருவி வச்சு பதி படைச்சிட்டார். நம்ம என்ன நன்மை தீமைகளை செய்கின்றோமோ அத்தனை உள்ளுக்கு ரெக்கார்ட் ஆயிரும். ஆச்சுங்களா? அதுதான் ஒரு ஒரு பிறப்பில் கற்ற கல்வி ஏழு பிறப்புக்கு வரும்னு என்ன அர்த்தம்? நாம் கற்ற கல்வி சித்தத்தில் இருக்கும். அது நீங்க எத்தனை பிறப்பு எடுத்தாலும் அது உள்ளுக்கே தான் இருக்கும். ஏழு பிறவி, இந்த ஏழு பிறவிக்கு உள்ளுக்கு இருக்கும். ஆச்சுங்களா? இப்ப இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மனம் இதுவா அதுவான்னு யோசிக்கும், புத்திட்ட கேட்கும், புத்தி சித்தத்திலிருந்து பதிவெடுக்கும், எடுத்து புத்திட்டு மனதிட்டு கொடுக்கும், இது ஒப்பிட்டு பார்க்கும். இப்ப நான் முகுந்தன் ஐயா பார்க்கறேன்னா ஐயா ஐயாவோட உருவம் சித்தத்தில் இருக்கும், ஐயா தானா அப்படின்னு பார்த்து ஒப்பிட்டு இதுதான் புத்தி முடிவு பண்ணி மனத்துக்கு சொல்லும். மனம் உடனே அகங்காரத்துக்கு தகவல் கொடுக்கும், அகங்காரம் தன்முனைப்போடு பற்றி எழுந்துக்கும். இதுதான் இயல்பா நம்முடைய செயல்பாட்டினுடைய தன்மை. இப்போ மருத்துவத்துக்கும் இதுக்கு என்னையா அதுக்கு சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தாந்தத்தில் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, புத்தி தத்துவத்திலிருந்து அகங்கார தத்துவம் என்னும் அந்தக்கரணம் தோன்றிற்று. இதில் ரஜாத குணம் மிகுதியாகவும் ஏனைய இரு குணங்கள் குறைவாகவும் நிற்கும். யான் இதனை அறிவேன், யான் இதனை செய்வேன், யான் இதனை நுகர்வேன் என்பார் போல எச்செயலிலும் ஆன்மா முனைத்தெழுவதற்கு இவ் அகங்காரமே கருவியாகவும், அவ்வாறு எழுச்சியுறுவதற்கு ஏற்றவாறு இக்கருவி ரஜாத குணங்கள் மிகுதியுடையதாகவும் ஏனைய இரு குணங்கள் குறைவாகவும் இருக்கும். அப்போ ராஜச குணம் என்ற அந்த ரஜோகுணம் அதிகமாகவும் தாமச குணமும் சாத்வீகமும் குறைவாகவும் இருக்கும். அகங்காரம் குண இயல்பால் மூன்று கூறாய் நிற்கும். அது ராஜச அகங்காரம், சாத்வீக குண அகங்காரம், தாமச குண அகங்காரம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆச்சுங்களா? இதை வந்து சித்தாந்தத்துல நம்முடைய ஆசிரியர்கள் சொல்றாங்க. இதுல இதுக்கும் மருத்துவத்துக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னா, முதல்ல இந்த உடம்பு எப்படி தோன்றியது? இந்த உடம்பு செவ்வாயில் இருந்துதான் தோன்றியது. இந்த உடம்பு செவ்வாயிலிருந்து தான் தோன்றியது. அதாவது தாமச அகங்காரத்திலிருந்து, தாமச அகங்காரத்திலிருந்து இந்த உடம்பு தோன்றியது. தாமச அகங்காரத்திலிருந்து இந்த உடம்பு தோன்றியது. சாத்வீக அகங்காரத்திலிருந்து என்ன தோன்றியதுன்னு கேட்டீங்கன்னா, சாத்வீக அகங்காரத்திலிருந்து கேட்டல், உணர்தல், பார்த்தல், ருசித்தல், நுகர்தல். இந்த கேட்டல் அப்படின்னா காது கிடையாது. ஒரு இப்ப எல்லாரும் காது இருக்கிறவங்கள காது கேட்குதா? காது கேட்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் காது இருக்குல்ல. இந்த கேட்டலாகிய உள்ளுறுப்பு ஒன்று இருக்கு. நம்முடைய ஐந்து சரீரங்களுள்ள கேட்டலாகிய உள்ளுறுப்பு இருக்கு.
உள்ளுறுப்பு இருக்கு. அந்த உள்ளுறுப்பு தான் கேட்டல். உணர்தல் அப்படின்னா தொட்ட உடனே ஒரு உள்ளுக்குள்ள உணர்வு வருது. அந்த உணர்வு உணரக்கூடிய உறுப்பு ஒன்று உள்ளுக்குள்ள இருக்கு, அது சூக்குமா இருக்குது அப்படிங்கிறான். அப்ப உணர்தல், பார்த்தல். கண்ணு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துடுறோமா? கண்ணுங்கிறது பார்க்கிற கருவி. அதை உள்ளுக்குள்ள ஒரு கருவி, அதுதான் அதை வச்சுதான் பார்க்கிறோம். ஆன்மா அதை பற்றி பார்க்குது. கண்ணுங்கிறது வெறும் கருவி தான். அப்போ பார்த்தல், ருசித்தல், நுகர்தல், இது ஞானேந்திரிய, இது இது வந்து சாத்விக அகங்காரத்திலிருந்து தோன்றியது. இதுக்கு பேர் ஞானேந்திரியம் என்று பேர். அதுபோல ராஜச அகங்காரத்திலிருந்து தோன்றி தோன்றியது கை, கால், வாய், கருவாய், எருவாய், பற்றுதல், பதித்தல், படைத்தல், வாக்கு, கழித்தல். கையே நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், அதுக்கு என்ன வேணும்? சக்தி, ஆற்றல் வேணும் அல்லவா? அது ராஜச அகங்காரம். கால் நடக்கிறோம், ஓடுறோம், அதுக்கு தொடர்ந்து பேசுறோம், அதுக்கு ஆற்றல் வேணும் அல்லவா? ராஜச அகங்காரம். கருவாய் உயிர்களை உற்பத்தி செய்தல், அதுக்கு பேர் தான் கருவாயின் பேர் ஆச்சுங்களா? அப்போ அங்க சக்தி வேணும் அல்லவா? காமம் எழுதுனா அங்க சக்தி வேணும் அல்லவா? அங்க ராஜச அகங்காரம். எருவாய் அப்படிங்கிறது நம்ம கழிவுகளை கழிக்கும் உறுப்பு. இதெல்லாம் ராஜச அகங்காரத்திலிருந்து தோன்றியது. இது உள்ளுறுப்புகளாக சைவஸ்தான் சொல்லப்படுது. இப்போ வர இருங்க தலைப்புக்கு. இப்போ தாமச அகங்காரம் ஒரு அகங்காரத்தில் இருக்குது. இந்த அகங்காரத்திலிருந்து ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மாத்திரைகள் தோன்றியது. அதாவது சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்று சொல்லுவாங்க. சத்தம் என்றால் கேட்டல், பரிசம் என்றால் உணர்தல், ரூபம் என்றால் ஒரு பார்த்தல், ரசம் என்றால் நீர்ப்பொருள், கந்தம் என்றால் அதாவது உணர்ந்து கேட்டல். இப்போ இதிலிருந்து தோன்றியது பஞ்சபூதங்கள், ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், ஐந்து தத்துவங்கள் தோன்றியது இந்த தாமச அகங்காரத்திலிருந்து. இதிலிருந்து தாங்க நம்முடைய உடம்பு தோன்றியது. இதிலிருந்து தான் நம்முடைய உடம்பு தோன்றியது. எப்படி தோன்றியது? ஒரே நிமிஷம். இதிலிருந்து தான் நீர் தத்துவத்திலிருந்து தோன்றியது என்னென்ன, நில தத்துவத்திலிருந்து தோன்றியது என்னென்ன அப்படிங்கிறது நீங்க வச்சிருந்தேன், எடுத்துறேன். பிருத்திவியின் கூறாக, அதாவது பிருத்திவின் கூறாக எலும்பு, தசை, மயிர், தோல், நரம்பு, இது வந்து நீர் நிலத்தத்துவத்திலிருந்து தோன்றியது ஆச்சுங்களா? அதாவது அப்புவின் கூறுவாக இது தாமச அகங்காரமாகிய செவ்வாயிலிருந்து நீரின் கூறாக தோன்றியது. சிறுநீர், ரத்தம், ஸ்லோத்துமம், வியர்வை, சுக்கிலம் அல்லது சுரோனிதம் தோன்றியது. தேயுவின் கூறுவாக அக்னி தத்துவத்திலிருந்து தோன்றியது. இருதயம், வெப்பம், பசித்தி, கண்ணில் வெப்பம், உடலில் வெப்பம், கபால வெப்பம். அதே போல வாயுவிலிருந்து தோன்றியது உதானன், பிராணன் சொல்லக்கூடிய பத்து வாயுக்கள் தோன்றியது. ஆகாயத்தின் கூறுவாக தோன்றியது அதாவது நாடின்னு சொல்லுவாங்க, பத்து விதமான நாடிகள் தோன்றியது. இது ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் எல்லாம் கொண்டு வராங்க அப்படியே. இப்போ இந்த அகங்கார தத்துவம் என்ற செவ்வாய் தான் நமக்கு முழுமையாக நம் உடல் தோன்றியது. இதிலிருந்து நம்ம தோன்றினோம். எதிலிருந்து தோன்றியதோ அந்த கிரகம்தான் இதை எப்படி, அதாவது ஒரு ஒரு மெக்கானிசம் இருக்கு. ஒரு கார் போட்டுறாங்க, அந்த காரை தயாரிச்சவனுக்கு தான் அந்த காரனுடைய உதிரி பாகங்கள், அந்த காரனுடைய தன்மை என்ன, இது எப்படி இயங்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ இந்த செவ்வாய்க்கு தான் மருத்துவரா மருத்துவத்தை பத்தி தெரியும். இந்த உடம்புல எங்காவது ரிப்பேர் ஆச்சுன்னா அதுல இருந்தா தோன்றியது. அப்ப அந்த செவ்வாய் எடுத்து அதனுடைய தன்மை பூரா இருக்கு ஆச்சுங்களா. அப்போ இதுல இருந்து சித்தாந்தத்துப்படி என்ன சொல்றோம்னா, செவ்வாய் தான் மருத்துவத்திற்கு முதன்மையான கிரகம். ஏன் மருத்துவத்திற்கு முதன்மையான கிரகம் அப்படின்னா, செவ்வாயிலிருந்து தான் இந்த உடம்பு தோன்றியது. சரி, இது சரியா வருதா அப்படின்னா ஒரு பத்து ஜாதகம் நான் கொண்டு வந்திருக்கேன். சிம்ம லக்னம் ஒரு ஜாதகம், சிம்ம லக்னம் பத்தாம் இடத்தோடோ நாலாம் இடத்தோடோ செவ்வாய் தொடர்பு இல்லாமல், செவ்வாய் சூரியன் சேர்ந்தா மருத்துவர், அது இருக்கு சில ஜாதகங்கள் செவ்வாய் சூரியன் தொடர்பு இருக்கு. சூரியன் தனிச்சு மருத்துவரா எங்கேயும் இல்லை. செவ்வாய் தொடர்பு இல்லாம சூரியன் தனிச்சு மருத்துவரா எங்கேயும் இல்லை. ஆனா சூரியன் இல்லாம செவ்வாய் தனிச்சு பத்தாம் இடத்தோட தொடர்பு பெற்று மருத்துவரா இருக்காங்க. செவ்வாய் தொடர்பு இல்லாம எந்த மருத்துவரும் கிடையாது ஆச்சுங்களா. நான் ஏன் இவ்வளவு தூரம் சித்தாந்தத்தை பத்தி சொன்னேன், எனக்கு கொடுத்தது பத்து நிமிஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு சித்தாந்தத்துல என்ன ஆதாரம் கொடுக்கப்பட்டுள்ளது, இந்த உடம்பு எப்படி தோன்றிய சொன்னா தான் செவ்வாய் மருத்துவ எல்லாமே செவ்வாய் மருத்துவ கிரகம்னு சொல்லிடலாம். ஆனா ஏன் அது மருத்துவ கிரகம்? ஏன் புதன் போட்டிருக்கூடாதா? ஏன் குருவை போட்டிருக்கூடாதா? ஏன் மற்றொரு கிரகத்தை ராகு போட்டிருக்கூடாதா? ஏன் முதன்மை? அதெல்லாம் உபகிரகமா வரும். ஆனா முதன்மை கிரகமா செவ்வாய் சொன்னாங்க. செவ்வாயிலிருந்து அந்த உடம்பு தோன்றியது அப்படிங்கிறதுக்காக தான். சிம்ம லக்கண ஜாதகம், சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துல இந்த டாக்டருடைய ஜாதகத்துல மீனத்துல எட்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. இவர் மருத்துவர், ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். பத்தாம் அதிபதி யாரு? சுக்கிரனா? பத்தாம் அதிபதி சுக்கிரன். இவர் வந்து செவ்வாயோட சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கார். இவர் என்ன பண்ணாருன்னா, பிளஸ் டூ இங்க படிச்சுட்டு மருத்துவத்துறையை ஃபர்ஸ்ட் எம்பிபிஎஸ் வந்து வெளிநாட்டில் பண்றார். வெளிநாட்டில் பண்ணிட்டு அதுக்கடுத்து திருப்பி வந்து உயர்கல்வி வந்து மறுபடியும் திருப்பி இங்க இந்தியாவிலேயே பண்றார். இங்க ஒரு எக்ஸாம் எழுதிட்டு, அது நீட் மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்கு, எழுதிட்டு பண்றார். ஏன்னா எட்டாம் இடத்துல போய் இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கிறதுனால இவர் ஃபர்ஸ்ட் எம்பிபிஎஸ் வந்து வெளிநாட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இவருக்கு சூரியன் தொடர்பு எங்க இருக்குன்னு பாருங்க. சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்ப சூரியனுக்கும் பத்தாம் இடத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா பத்தாம் அதிபதியோடு இங்க செவ்வாய் சேர்ந்து சேர்ந்திருக்கார். அதனால இவர் மருத்துவத்துறையில் இருக்கார். ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக கோயம்புத்தூர்ல கேஎம்சிஹெச்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது பாருங்க, இன்னொரு ஜாதகம்.
லக்னம் தனுசு லக்னம், லக்னம் தனுசு லக்னம். பதினொன்னாம் இடமான துலாத்துல செவ்வாய் குரு புதன் சூரியன், செவ்வாய் புதன் சூரியன் குரு. இங்க பத்தாம் அதிபதி யாரு? புதன். அந்த புதனோடு சேர்ந்து பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் சேர்ந்திருக்கார். இங்க சூரியன் சேர்ந்திருக்காரு, ஆனா செவ்வாய் இருக்கார். இந்த ஜாதகத்துல முதல்ல சொன்னதுல சூரியன் கிடையாது, செவ்வாய் மட்டும்தான் இருக்கார். இவரும் ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். அதற்கு இவர் டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம். நான் ஈரோடே போட்டிருக்கிறேன் பிறந்தது, ஆச்சுங்களா? அடுத்தது கும்ப லக்னம். அவருக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. அப்போ பத்தாம் அதிபதியே செவ்வாய் ஆகி அவர் ஆறாம் இடத்துல நீசபங்க ராஜயோகத்தோடு இருக்கார். இப்ப ஐயா சொன்னாங்க அல்லவா, நீசபங்கம்னா என்ன? நீசபங்க நீசபங்கம் வேற, நீசபங்க ராஜயோகம் வேற. நீசபங்கம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் நீசமடைந்து அந்த நீசராசியில் உச்சம் பெறும் கிரகமோ இல்ல அந்த நீச கிரகமோ சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருப்பது. இது நிறைய விதி சொல்றாங்க. ஆனா நீச பங்க ராஜயோகம் என்பது நீசன் என்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற வேண்டும், இல்ல நீசனுடன் இருக்கும் கிரகம் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். நீசபங்க ராஜயோகத்தினுடைய பலன் அதிகம், நீசபங்கத்தினுடைய பலன் கொஞ்சம் குறைவு ஆச்சுங்களா? அப்போ இந்த ஜாதகத்துல பாருங்க, பத்தாம் அதிபதியே பலம் பெற்று நிற்கிறார் ஆறாம் இடத்துல. அப்போ இந்த ஜாதகம் ஒரு மருத்துவ ஜாதகம். அதற்கடுத்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு நாலாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கிறாங்க. எங்க? சிம்மத்துல. அப்ப நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பாத்துறாங்களா? நாலுல இருந்து பத்தாம் இடத்தை பாத்துறாங்களா? சந்திரன் செவ்வாய் சேர்ந்து சிம்மத்தில் நிற்கிறாங்க. நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பாத்துறாங்க. பத்தாம் இடத்தோடு தொடர்புடைய செவ்வாய், இவரும் ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். ராயவேலூர்ல இவர் இருக்கார் ஆச்சுங்களா? சி டாக்டர் பேர் வந்து மனிஷா அப்படின்ட்டு அவங்க ராயவேலூர்ல இருக்காங்க. அதற்கு அடுத்தது மகர லக்னம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல் மருத்துவராக இருக்காரு. அதில் வந்து எம்டிஎஸ் முடிச்சுட்டு அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்காரு. ஈரு அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்காரு. செவ்வாய் கேது சேர்க்கை நாலாம் இடத்தில், செவ்வாய் கேது சேர்க்கை நாலாம் இடத்தில். இங்கேயும் பத்தாம் இடத்தோடு தொடர்புடைய செவ்வாய். இங்க சூரியன்லாம் எங்கேயும் பத்தாம், சூரியன் அஞ்சில் இருக்குது, பத்தாம் இடத்தோட தொடர்பே இல்லை ஆச்சுங்களா? லக்னம் மகர லக்னம். இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, இருபத்தி ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு. ஈரோடு தான் போட்டிருக்கேன்.
அதற்கடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் தனிச்சு திக்பலத்தோட நிற்கிறார். திக்பலம் என்பது என்னைக்குமே புரிஞ்சுக்கங்க, ஒரு கிரகம் தன்னுடைய ஆற்றல் முழுவதும் அங்கு செலவிடுகிறது. அதனாலதான் காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல சனி வீட்டுல செவ்வாய் திக்பலம். ஏன்? கர்மா என்ற கர் அந்த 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 இருளை கடப்பதற்கு தன்முனைப்பு என்ற அகங்காரம் தன் ஆற்றலை பூரா அங்கு செல முழுமையாக செலவிடுவதால் அங்கு உச்சம். ஏன் அதுக்கு உச்ச வீடா கொடுத்தாங்க? பத்தாம் வீட்டுல அங்க சூரியனும் பலம் பெறுவார், திக்பலத்தோடு இருப்பார். செவ்வாயும் உச்ச பலத்தோடு திக்பலத்தோடு இருப்பார். ஒரு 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 விஷயத்தை கடந்து வரணும், ஒரு விஷயத்தை வந்து ஆன்மா கடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பலம் தேவை. ஏன்னா சூரியனுக்கு செவ்வாய் எப்படிப்பட்டவர்னா பாதுகாப்பான நண்பர், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நண்பர். எப்படி ஒரு ராஜாவுக்கு சேனாதிபதி, அந்த ஒரு போர்ல இந்த உலகத்துல நாம் பிறந்து வாழ்றதே போர்க்களம் தாங்க. இந்த போர்க்களத்துல ஜெயிக்கணும் அப்படின்னா சூரியனுக்கு செவ்வாய் அவர் தான் சேனாதிபதி, பாதுகாப்போட கூட்டுவார் அவர். ஆச்சுங்களா? இங்க செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஜாதகம் சிம்ம லக்னம். இந்த ஜாதகம் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட செவ்வாய் இருக்கார். அதுக்கடுத்த ஜாதகம் பாத்தீங்க அப்படின்னா லக்னம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கார். எங்க? மேசத்துல இருக்கார். செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அவரு குரு துலாத்தில் இருக்காரு. பத்தாம் அதிபதி குருவை பார்க்கிறாரு, பத்தாம் அதிபதியை பார்க்கிறாரு. இவர் ஹரிஹர சரண் அப்படின்ட்டு இவரும் பெரிய டாக்டரா இருக்கார் கோயம்புத்தூர்ல. ஆச்சுங்களா? இருதய மற்றும் அதாவது இன்னும் என்ன சொல்லுவாங்களே லேப்ராஸ்கோபி இதெல்லாம் பார்க்க பார்க்குறவன்னு நினைக்கிறேன். அவரும் பெரிய டாக்டர் இருக்கார். இப்போ இந்த ஜாதகங்கள் உதாரணம் அதனால தான் சொன்னோம். ஆச்சுங்களா? செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் மருத்துவத்திற்கு முதன் முதன்மை கிரகம். செவ்வாய்ங்கிற அகங்கார தத்துவத்திலிருந்து தான் நாம் தோன்றினோம். இது செவ்வாய் அகங்காரம் என்பார்கள், சுக்கிரனை மமகாரம் என்பார்கள். அதனாலதான் லக்னத்தில் செவ்வாய் நின்று நான்கிற தன்முனைப்போட இதெல்லாம் என்னுடையது என்பது அதற்கு நேர் ஏழாம் வீட்டிலான காமஸ்தானத்தை சொல்லக்கூடிய துலாத்தில் அதை மமகாரம் என்றும் காமஸ்தானம் என்றும், அதாவது நின்று ஆன்மா இன்பத்தை நின்று அனுபவிக்கக்கூடிய இடம் என்றும் சொல்லுவோம் என்பதை சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகுந்த நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா நேரம் கம்மினால சுருக்கமாக தான் சொல்ல முடிந்தது. சித்தாந்தத்தை தொடர்ந்து கேட்டீங்கன்னா தான் புரியும்.
மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றிய நம்முடைய கொடுமுடி சதீஷ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி நிறுவனர் உயர் திரு விஜய் ஐயா அவர்கள் இப்பொழுது சந்தன மாலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். அனைவரும் ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயா, போட்டோ. அடுத்த மிக சிறப்பான ஒரு பேச்சாளர், ஏனென்றால் அவங்க குறுகிய காலத்துன்றதை மட்டும்.
astro அகாடமி சார்பாகவும் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சிறு மரியாதையை செய்கின்றோம்.